Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு lunch box special capsicum egg rice. இது ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அட் the same time ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு பாருங்கள், வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கடாய் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு காஞ்சதும் 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குந்து நான் வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன், அதுவும் சேர்த்துன்னு இருக்கேன். அது கொஞ்சம் வதங்கினதும் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேரட் கேப்சிகம் ரெண்டும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கலாம். கூடவே கொஞ்சம் புதினா இலைகள் சேர்த்துன்னு இருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்துட்டு சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிருக்கேன். இப்போ வந்துட்டு ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாம் சேர்ந்து வதங்கட்டும். இந்த எண்ணெயிலேயே அந்த காய் அந்த தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இப்போ வந்து 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். யாராவது சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நான் ஆல்ரெடி வடித்து வச்சுருக்க, குக் பண்ணி வச்சுருக்க ரைஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன், 1லேருந்து 1.5 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துன்னு இருக்கேன். 1 டீஸ்பூன் வினிகர், 1 டீஸ்பூன் வந்து இது சோயா சாஸ். இது வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ஃப்ரைட் ரைஸ் மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் பண்ணின்னு இருக்கோம். அதனால் கொஞ்சமாக நான் சேர்த்துன்னு இருக்கேன். ஏற்கனவே ஒரு 5 முட்டை ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்துட்டு நல்லா எல்லாம் வந்து கலக்கி கொடுக்கலாம் மிதமான தீயில வச்சுட்டு. அவ்வளோதான், நம்மளுடைய super tasty lunch box special egg capsicum rice ready ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites KGF and thanks for supporting Suji Bites KGF.